ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜெயலலிதா அவர்கள் பற்றி தான். அவர்களை பற்றி நம்மளுக்கு தெரியும். திரையுலக பிரபலமும் நாட்டின் முதலமைச்சராகவும் இருந்த ஒரு சிறந்த வீரமங்கை. அவர்களுடைய இன்றைக்கி 77வது பிறந்த நாள். அவர்கள் பிப்ரவரி 24 1948இல் கர்நாடகாவில் பிறக்கிறாரு. சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டிருந்ததால் தமிழ் சினிமாவில் ஸ்ரீதர் அவர்களின் ஆடை படத்தின் மூலம் சிறு கதாபாத்திரம் நடிக்கப்பட்டு அப்புறம் ஹீரோயினியாக நடித்தார். இவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடன் அதிக திரைப்படங்கள் நடித்திருந்தார். அதுக்கப்புறம் அரசியல் ஈடுபாடு கொண்டிருந்ததுனால தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்று மக்களுக்காகவும் தன் உயிரின் மேலான மக்களை அவர்களுடைய நிறை குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்காக வாழ்ந்த ஒரு சிறந்த முதலமைச்சர்கள் இவரும் ஒருவர். இவர்கள் உலகில் வாழ்ந்த நாட்கள் மக்களுக்காகவே வாழ்ந்த நாட்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோ அருமையான ஒரு சிறந்த முதலமைச்சரை இழந்து வாடும் தமிழக மக்களுக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.